தென் கொரியாவோட கார் உற்பத்தி நிறுவனமான கியா இந்தியாவில் 2 புதிய கார் மாடல்களை விற்பனைக்கு களமிறக்க இருப்பதா சமீப காலமா தகவல் வெளியாயிருக்கா. இந்த மாதிரியான சூழல்ல அந்த கார் உற்பத்தி நிறுவனம் டீசர் வீடியோக்களை வெளியிட்டு இந்த தகவல்களை உறுதிப்படுத்தி இருக்கு. 2 டீசர் வீடியோக்களை அது வெளியிட்டு இருக்கு. ஒன்று EV9 car மாடலுக்கு, மற்றொன்று புதிய தலைமுறை கார்னிவல் காருக்கான மாடல் தான் அது. இது EV9 அப்படிங்கிறது SUV ரக மின்சார கார் மாடல் ஆகும். உலக அளவில் ஏற்கனவே இந்த கார் மாடல் விற்பனைக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. கார்வனில் இந்தியாவுக்கு ஏற்கனவே பழக்கப்பட்ட கார் மாடல் இது. ஒரு ஆடம்பர அம்சங்கள் நிறைந்த MPV ரக காரா இருக்கு. இந்த கார்கள் என்ன மாதிரியான திறன் சிறப்பம்சங்கள்லாம் கொண்டிருக்கின்றது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய பணக்காரர்கள் பலரோட மனசு கொள்ளை கொண்ட கார் மாடலா கார்வனில் இருக்கு. குறிப்பா திரை நட்சத்திரங்கள் பலரோட மனசையும் கவர்ந்த வாகனமாவே இது மாறிடுச்சு. இந்த மாதிரியான சூழல்ல குறிப்பிட்ட காரணங்களுக்காக இந்த காரை விற்பனையிலிருந்து அகற்றியது கியா. இந்த நிலையில தான் இது புதிய தலைமுறை வாயிலா இதன் காலி இடத்தை நிரப்பும் முயற்சியில அந்த நிறுவனம் களமிறங்கி இருக்கு. முன்பை விட அதிக கவர்ச்சியான தோற்றம், அதிக தொழில்நுட்பம், குறிப்பா அதிக லக்ஸரி அம்சங்கள் ஆகியவற்றுடன் இந்த கார் விற்பனைக்கு கொண்டு வரப்பட இருக்கு. மிக முக்கியமா 12.3 அங்குல திரைகள் இந்த கார்ல வழங்கப்பட்டிருக்கு.
இதோட
முன் மற்றும் பின் பக்கத்துல கேமரா, ஹெட் அப் திரை, digital rear view camera, digital சாவி போன்ற சிறப்பம்சங்கள் புதிய கார்னிவல் கார்ல இடம்பெற்றிருக்கு. இந்த காரை மிக அதிக இருக்கைகளை தாங்கிய காராவும் கியா விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கு. அந்த வகையில 7 மற்றும் 11 இருக்கைகள் ஆப்ஷன்ல இந்த கார் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்ஜினை பொறுத்த வரைக்கும் 2.2 லிட்டர் டீசல் இன்ஜினே எதிர்பார்க்கப்படுது. மேலும் இந்த காரு கியா நிறுவனம் CBU வாயிலாக விற்பனைக்கு கொண்டு வர இருப்பதா சொல்றாங்க. இதுக்கு கிடைக்கும் டிமாண்டை பொறுத்து அதன் உற்பத்தியை உள்ளூர் மயமாக்க அதை திட்டமிட்டு இருக்கு. kiacarnival விற்பனைக்கு வரும் பட்சத்துல Toyota Vellfire, Lexus LM 350h ஆகிய கார் மாடல்களுக்கு போட்டியா இது அமையும். இந்த கார்ல 16 சீட்டர் வெர்ஷன் 1 அல்ல 2 இல்ல, மொத்தம் 3க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இந்த கார்ல நம்ம பயணிக்கலாம். ஒரு உலக புகழ்பெற்ற கார் மாடல் மட்டும் இல்ல, உலகின் பல்வேறு உயரிய விருதுகளை பெற்ற கார் மாடல்னு சொல்லலாம். நெடுஞ்சாலை பாதுகாப்புக்கான காப்பீட்டு நிறுவனம் வழங்கும் மிக உயரிய விருதுகளை ஒன்றான டாப் சேஃப்டி பிக் அவார்ட் கூட இந்த கார் வாங்கியிருக்கு. அந்த அளவிற்கு அதிக பாதுகாப்பு, அதிக கவர்ச்சி மற்றும் அதிக ஆடம்பர அம்சங்களை தாங்கிய காரா இருக்கு. இது தவிர அதிக சொகுசான பயண அனுபவத்தை வழங்கக்கூடிய இருக்கைகள், ஆம்ரெஸ்ட், கப் ஹோஸ்டஸ், வான்வெளியை முழுமையாக காண்பிக்கும் வகையில பெரிய சன்ரூஃபு, ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் மற்றும் ஒயர்லெஸ் சார்ஜர் போன்ற அம்சங்களும் இந்த எலக்ட்ரிக் கார்ல இடம்பெற்றிருக்கு. இந்த கார் வருகிற தீபாவளி பண்டிகைக்கு டெலிவரி செய்ய தொடங்கும்னு எதிர்பார்க்கப்படுது.